ராம்நாட்டு பகுதி
ராம்நாடு பக்கத்தில் வாங்க. ராம்நாடு.
கருப்பசாமி, எனக்கு குழந்தை சம்பந்தமான ஒரு கேள்வி வேணும்னு கேட்டு வந்தவங்க யார்? குழந்தை சம்பந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா? அதான் வாங்க. யாராவதிக்கு கால் வந்துட்டு வா. இதுக்கு முன்னால் அங்கே வந்திருக்கீங்களா? வரல. ஆமாம், பேசாதீங்க. நீ சொல்லு, காடு சொல்லு சொல்லு சொல்லணும். அப்படி கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே ஒரு பெண் தேவதை, அம்மன் தெய்வம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்குது. என்ன கருப்பசாமி சொல்லிட்டு வாயை பொத்திக்கிட்டீங்க? மாதம் மாதம் ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய இயற்கை முழுமையாக இவளுக்கு ஏற்படவில்லை, முழுமையாக கழியவில்லை. லேசு லேசாக அறிகுறி காட்டிட்டு நின்றுக்கிடுது. புரியுதா? அதான உண்மை. அதில் என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத பற்றி டாக்டர்கிட்ட செக் பண்ண போனாலும் எங்களுக்கு முழுசாக ஆன்சர் கிடைக்கல. அதனால் இது என்ன குறைகள், உடல் உடல் ரீதியாக குறையா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா, குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலைகளில் என்ன பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டோம். ராம்நாடு திருமணம் சொந்தம் யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? ஆ, நல்லா இருக்கேங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மாள்னு பேர் வைங்க. தை பிறந்தா வழி பிறக்கும், என் தங்கமே தங்கம். வாங்க, நல்லா இரு மகளே, புண்ணியமாக இரு, போ. போயிட்டாங்க, சந்தோஷமா இருங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்துருங்க. நிலமாலை போட்டு முக்கணிகள் கொடுத்து சரக்கு தந்துருங்க. வரத்தை உறுதியாக்கி தந்துருந்தேன். ஆர்டர் பண்ணிக்க நிலமாலைக்கு வா. டேய் நிலமாலை கருப்பசாமி வாமா. கல்யாணம் யாருக்குமா? அப்படியா? எப்பா இடம் சொத்து சம்மந்தமாக பிரச்சனை உள்ளவங்க யாரும் இருக்கீங்களா? யார் அது? வாடா தம்பி. யாருக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்களே. யார் உனக்கு என்னம்மா இடம் சொத்து? உனக்கு வீடு பிரிக்கணும், வித்த வாங்கணும். இன்னொன்று இன்னொரு ஆள் இருக்காங்களே. இடம் விவசாய இடம் சொந்தமாக குழப்படையவங்க இருக்காங்களா? பின்ன எந்த ஊர்? அப்படியா? கீழே உட்கார, பிறகு கூப்பிட்றேன் நான். கால் வந்துட்டு வாக்கா. ராம்நாட்டை கூப்பிட்டா பெரிய குணம் எந்திக்கும். பெரிய குணம் எங்கே இருக்குது? தேனி பக்கத்தில் இருக்குது. ராம்நாடு எங்கே? ராமநாதபுரம். அப்படி தானடா தம்பி? வா. என்ன சொத்து?
பையனுக்கு கல்யாணம் முடியணும்.
சரி,
குடும்பம் முடிஞ்சு குடும்ப விசேஷம்.
நான் சொன்னால் எதுவும் வருத்தப்படுவியா?
வரம் தரணும்.
நீ நல்ல திறமையான பொம்பளை தான், உட்காரு. தம்பி, உன் பொண்டாட்டி எங்கே இருக்கா? எதுக்கு அங்கே போயிட்டா? நீ சண்டை போட்டே அவ போட்டாளா? நீ தான் போட்ட. கால் வந்துட்டு வா. உங்கள் அம்மைகிட்ட போய் சொல்ல, என்கிட்ட சொல்ல முடியாது. உட்கார் நீ. இவன் பொண்டாட்டி வச்சு காலம் கழிக்கிறதுக்கு தகுதி இல்லாத பையன், இவன் கூட போய் நான் வாழறதுக்கு விரும்பலைங்காவான்.
இதுதான் சாமி சேர்த்து
எப்படியா அவளை சேர்த்து வச்சா போதுமா?
நல்லபடியாக குடும்பம் நடக்கும்.
கால் வந்துட்டு வா.
சின்ன மகனுக்கு கல்யாணம் முடியும்.
ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படி சொல்ல. இந்தா பக்கத்தில் வா, எட்டி இருக்காத. உன் மனைவியை நான் வர வச்சு தரேன், மூணு முறை என்னைய பார்க்கவா. உன் மகனுக்கு ஐப்பசிக்குள்ளே கல்யாணம் முடிச்சு தரேன், பதினோரு ரூபாய்க்கு போனாலும் வா, போயிட்டு வா. வாப்பா, வீடு பிரச்சனைகள் வித்ததை திருப்பி வாங்க வேண்டும் என்று வந்தவன் வாப்பா. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கியா? வாடா தம்பி, ரெண்டு பேர் இருக்காங்களே. ஒன் டூ த்ரீ ஒன்று. உனக்கு என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன கேஸியா உங்களுக்கு? சரி, ஓகே. வேலை சொந்தமானவருக்கு முதல்ல நேம் ட்ரான்ஸ்ஃபர் உனக்கு. கால் ஒன் நீ உன் பர்த் சர்டிஃபிகேட்டில் உனக்கு நேம் என்ன வச்சுருக்கிய? இப்போ பள்ளிக்கூட சர்டிஃபிகேட்டில் இன்சியல் மாதிரி இருக்கா, என்ன மாதிரி இருக்குது? எழுத்துமா? இப்போ என்ன பேர் மாற்றம் உனக்கு? அப்படியா? சரி, அடிச்சு விட்ருவோம் போ. நல்லா இல்லை. வேறு எழுதுறோம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பன்னிரெண்டு வயசுக்கு முன்னால் தான் அண்ணன் தம்பி ஆசை பாசம் எல்லாம். என்னடா அதுக்கு மேலே போனால் எல்லாம் பகைவர்களாக ஆயிடுவாங்க. ஏன்? தான் வாழணுங்கிற தன்னலத்தில் ஆசைப்பட்டு பிரத்தியாரை பற்றி சிந்திக்காமல் பகையாயிருவாங்க. உண்மையா? அப்படி வந்த பகையில் தான் உன் சொத்து இப்போ மாட்டிக்கிடுது. இந்த பிரச்சனையை தீர்த்து உன் உரிமையை வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. நல்லா இல்லை.
போன மாதம் வந்தேன் சாமி.
ஆ,
போன மாதம் வந்தேன். முப்பது நாள் கழிச்சு ரெண்டாவது போன மூணு மாதம் ஆச்சு. இன்னும் ஒருத்தர் வந்து சொல்கிறேன்.
எந்த ஊர் உங்களுக்கு? அப்படியா? போகணுமா அப்போ? கண்டிப்பாக
நான் போகணும்னு சொல்லிட்டு கிளம்புறேன்.
இந்தா போக வைக்கிறேன். சொத்து விஷயத்துக்கு முடிவாக்கிட்டு போக வைப்போம். தைரியமாக இருக்கும்.
பதினஞ்சு லட்சம் சொன்னால் இப்போ முப்பது லட்சம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், விட்டுரு. கருப்பசாமிக்கு வேலை விஷயமா வழக்கு. யாருக்கு என்ன வேலை? காலில் வந்துட்டுவாங்க. நல்ல காலில் விடலை, இன்னொரு தடவை வந்துட்டுவாங்க.
துறை சார்ந்த நீதி நீதிமன்றத்தில் தானே வழக்கு, ஜென்ரல் கோர்ட்டில் இல்லையே. ஆ ஆ கண்ணை முழுங்க. என்னப்பா records? One two three four five six seven eight nine பன்னிரெண்டாயிரம் இருக்குது. என்ன விஷயம் மாறிடுமா? ஆ சரி சரி. இப்போ அந்த அந்த வழக்கை நிராகரம் பண்ணி உனக்கு சாதகமாக முடிச்சுட்டு இருந்தால் போதுமா? கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரே ஒரு விசாரணை இருக்குப்பா, அதில் நீ ஜெயிச்சிருவ, உன் பக்கம் நீதி இருக்குங்கிறது உணர்த்தப்படும். வெற்றி ஆகி தரப்போ. இந்தா வாங்கிக்க, நல்லா இருக்கு. வாடா தம்பி. அடுத்து திருமணம் சொந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? யாருமா? ஆ வாங்க, பக்கத்தில் வா. உன் ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் எங்கே இருக்குது? சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கூப்பிட்ருவாங்களா? இந்த வாய்தாவில் சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு உன் பேரை மாற்றி தந்துடுவாங்க. அதை வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா,
ஊருக்கு சென்னை போகிறது.
கால் வந்துட்டு வா முதல்ல நீ. இதுதான் அதுக்கு அமையுமா? எப்போ கேட்டு பார்ப்போம். செப்டம்பர் இருபதுக்கு மேலே ஃபாரின் ப்ரோக்ராம் உனக்கு அமையும். அதுக்கு முன்னால் எந்த சிக்கலும் இல்லாமல் ஆக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். இந்தா நல்லா இருப்பாங்களே, போயிட்டு வா. வாப்பா, யாருக்கு கல்யாணம்? அடுத்து என் குடும்பத்துக்குள்ள நோய் பிணியாக காட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன காரணம்? செய்வன இவன கோளாறா இயற்கையா அப்படிங்கிற உடல்நிலைகள் சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க யார்? நீங்களா? நில்லுங்க, நீ கால் வந்துட்டாடா. நீ கேட்டு வந்த கேள்வி வேறு, நான் உன்னை கூப்பிட்டுருக்கிறது வேறு, அப்படி தானே?
ரெண்டு தம்பிக்கும் பார்க்கணும், அம்மாவுக்கும் பார்க்கணும்.
என்னதுன்னா கால் வந்துட்டுவாங்க. வரலாம். உன் தம்பிக்கு திருமணத்தை தடையில்லாமல் நடத்தி கொடுக்கலாம். ஆனால் அவனுக்குடைய பழக்க வழக்கம் நல்லா இருக்கான்னு நீ செக் பண்ணி அவனை
அவன் இன்னொரு பேசுவான்னு தெரியும், யார் என்னன்னு தெரியல. பக்கத்தில் உள்ளவங்க உள்ளூர் பொண்ணுன்னு தெரியுது.
நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு பொண்ணுகிட்ட தான் பேசுதான். நல்ல புத்திசாலித்தனமான பொண்ணு, ஏற்கனவே வாழ்ந்து அனுபவம் உள்ளவா, புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன்.
கல்யாணம்
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் கெட்டிக்காரன். கால் வந்துட்டு வா. இப்போ அவளை கட்டி வைப்போமா வேறு ஆளை கட்டி வைப்போமா?
இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு.
நான் இப்போ பேசினப்புறம் நான் என்ன பேசினேன், நீ என்ன புரிஞ்ச?
வேற பொண்ணு.
எஸ், கால் வந்துட்டு வா போ.
சாமி கொஞ்சம் காசு வர
வர வச்சுருவோம் அக்கா, ஏன்க்கா கவலைப்படுற?
வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறாப்பா. பேசணும் நான் வந்து
இந்தா உன் தம்பி அங்கேருந்து மனத்தை மாற்றி கொண்டு வரேன். அவன் போட்டா கொண்டு வந்து பௌர்ணமிக்கு கொடு. நீ இழந்த பணத்தை மீட்டி தரேன், உடல்நிலையை நல்லாக்கி தரேன். என்ன நான் நல்லா இருப்போம். கருப்பசாமிக்கு வாமா. அப்படியே முடிச்சுட்ருவா. சரி கரெக்டு ஓகே. ம் ம் என்ன செய்யுது கருப்பசாமி? என் பிள்ளை ஏன் சொல்ல கேட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், என் சொல்ல கேட்க மாட்டுக்கு அப்படின்னு ஒருத்தி கேட்குறா. யார் நீ? உனக்கு என்ன உனக்கு என்ன நோய் பண்ணி?
கூட உடம்பு சில நேரம்
கால் வந்துட்டு வா. கொஞ்சம் வெடிதாங்களே.
யாரும் எதுவும் செஞ்சு
ஆயாசமாக இருக்குது, ஏதோ ஒன்று என்னைய தள்ளுறது மாதிரியே இருக்குது. அதனால் உடலில் ஒழுங்கான தூக்கம் இல்லை. இந்த மாதிரி வேதனைகள் உன் உடம்புல இருக்குது. சில சமயத்தில் கண்ட கண்ட காட்சிகளாக கண்ணுக்கு தெரியுது. அதனால் ஏதோ ஒரு பேயா நோயா ஏவல் பண்ணி வச்சுருக்காங்களாங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில். கால் வந்துட்டு வா. ஓ என்ன மூணு வரட்டும். இந்தா அந்த தீய சக்தியை நீக்கி தரேன். மூணு முறை என்னையை பார்க்கவா, நீ நல்லா இருவா. போ. வாமாங்க. உன் பிள்ளைங்கம்மா இருக்கு? சென்னை இருக்கா? என்ன வயசு?
இருபத்தி நாலு சபரி.
பேர் என்ன?
சபரி
சபதியா? அது என்ன பையன்? ஸ்தபதியா?
சபரி.
சபரி. சபரிமலை தர்மசாஸ்திரா பேர். வா. என்ன செய்யணும் அவனை?
அவங்க பேச்சு கேட்குற மாதிரி
கேட்க மாட்டான். இன்னொரு பொம்பளை பேச்சை கேட்பான், உன் பேச்சை கேட்க மாட்டான். என்ன செய்யணும்?
பசங்களுடைய பழக்க வழக்கம்
எல்லாமே இருக்குது கேட்டியா? ஆமாம். மூன்று விதமான போதையிலிருந்து மது மாது மங்கை எல்லா பழக்கமும் இருக்கான்ட்ட. ஆமாம். மாற்றி தரணுமா? அப்படி சொல்லு. வர வைக்கணும். இப்போ தான் ஒரு ஆள் வந்தார், ஒரு வருஷமாக என் பிள்ளை என்னை விட்டு போயிடுது, இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கு சாமின்னார். உன் பிள்ளைய இப்போ வர வைக்கணும். கண்ணை மூடு. டேய் வேலையை விட்டுட்டு வாடா. இந்தா வந்துடுவான். போ.
குடும்பத்துல சரியான பிரச்சனை.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. போயிட்டு வா, பௌர்ணமிக்கு வா. ராம்நாட்டு உத்தரவு முடிஞ்சு போச்சுப்பா. திருப்பத்தூர், வேலூர்
திருப்பத்தூர் பக்தர் வாங்க.
முதல்ல போய்கிட்டீங்க. ஏன் அவசரப்படுறீங்க பொம்பளைக்கு? யாருக்கோ வயிற்றுலையோ உடம்புலையோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களே, யாருக்குப்பா அது? வேலூர் யாருக்குமா ஆப்ரேஷன் ஆயிருக்கு? யாருக்கு ஆப்ரேஷன்? யாருக்கு யாருக்கு?
ஆப்ரேஷன் யாருக்காயிருக்கு? ஆ, நீ வழிவிடியா, பின்னால் ஒரு அம்மா வருது, என்னத்தையா சொல்லி உள்ளே வர்றதுக்கு பார்க்கையா? என்னம்மா ஆப்ரேஷன்?
கர்ப்பப்பைய.
எஸ், கால் ஒன் டுவெண்ட்டி. ஐயா எப்படியாவது தந்துருங்க ஐயா, எப்படியாவது அவளை தந்துருங்க ஐயா, விட்டுறாதங்க ஐயா. யாருக்கு ஆப்ரேஷன் உனக்கு? பக்கத்தில் வா. இது யாரு? இது யாரும்மா?
என் பொண்ணு என் பொண்ணு மருமக.
பொண்ணு உட்கார். நீங்கள் மூணு கேள்வி கேட்டுக்கலாம். என்ன வேணும்னு சொல்லுங்கள். என்ன வேணும்?
ரொம்ப மன கஷ்டம்.
ஒய்ஃபுக்கும் எனக்கும் கொஞ்சம் அடிக்கடி சண்டை வருது.
ஆ ஆ
கண்ணை மூடி வச்சுக்கா. கண்ணை மூடே. நீ வா, உங்க கொண்டா. அங்கே தள்ளி இருக்கியா? எட்டும் அங்கே தள்ளி இருந்துக்கிட்டதையா? காலில் வந்துட்டு வாங்க எல்லாரும்.
எல்லாரும் உன்னோட கால் விழுங்க.
நீ உட்காருமா, நீ எந்திக்காத.
உட்காருங்க, பக்கத்துல உட்காருங்க.
உன் கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ளே போனேன். அந்த வீட்டுக்கு போகிற வழியில் இடதுபுறத்தில் ஒரு அம்பாள் திருக்கோயில் இருக்குது, உங்கள் ஊர் எல்லைக்குள்ளே. என்ன நீங்கள் ஆமாங்க மாட்டேங்கிய இருக்குல்ல? அப்பப்பா சப்பப்பா. அதே மாதிரி ரெண்டே கால் ஆண்டுகளாக வீட்டுக்குள்ளே ஏதோ மாந்திரிகம் ஏதோ நடந்து நமக்குள்ள மனக்குழப்பம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் நிறைய மனவேதனை அடைந்து கோயில் குளங்கள்லாம் கொஞ்சம் அலைஞ்சு பார்த்தீங்க, ஒன்றுமே திருப்தி அடையலை,
ஒன்றும் இல்லை.
எதுவுமே தெளிவு கிடைக்கல. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? நான் எதை சொன்னாலும் இவர் எதிர்த்தே பேசுகிறாரு, நீ எதை சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டுக்கான். இப்படி ரெண்டு பேருக்கும் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு இயற்கை தான். ஆனாலும் எல்லார் வீட்லேயும் அப்படி நடக்கலையே. ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்படி ரொம்ப பிரச்சனையாக நடக்க, பணம் சம்பந்தமான பிரச்சனை, நகை சம்பந்தமான பிரச்சனைலாம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த குழப்பங்களுக்கு காரணம் அப்படி தீய சக்திகளான்னு கேட்டேன், இல்லை, கிரகங்கள் சரியில்லை. அதனால் உங்கள் மனநிலைகளை ஒற்றுமையாக்கி குடும்பத்தை மகிழ்ச்சியாக வாழ வச்சு தந்தால் போதுமா? காலில் வந்துட்டு வாங்க.
அவள்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம், அவள் சொன்னான்னா பார்ப்போம். வேற என்னம்மா இவன் மேலே உனக்கு பிரச்சனை? இன்னைக்கு ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டேன், இன்னொரு நாள் வரும்பொழுது ஏதாவது என்கிட்ட சொன்னா உன்னை சும்மா விட மாட்டேன். என்னடா தம்பி, ஒன்று இல்லைன்னா ஒன்று இல்லைங்கிறது மாதிரி இருந்துடணும், சரிதானே? சரி, கண்ணை முடிக்காங்க. கருப்பசாமிக்கு இந்த கனியை கொண்டு வீட்டில் வச்சு சாமி கொடுங்கப்பா, குடும்பம் ஒற்றுமையாயிரும். இந்தா உனக்கு வலி வேதனை இல்லாமல் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றித்தாரேன். பக்கத்தில் வா. இந்தா இவ பேராசிரியை ஆகுவாள் கருப்பசாமி. இந்த பையன் போலீஸ் அதிகாரி ஆகுவான். இந்தா வா பக்கத்தில். நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாக பெரு. இனி வருமானம் பெருகும், குடும்பம் வளரும், குடியிருக்கும் இடத்தில் ஒரு சிறு மாற்றம் நடக்கும், வெற்றியை கொடுக்கும். சென்று வருக. கருப்பசாமிக்கு வாணியம்பாடி, திருப்பத்தூர் பக்கம் வாணியம்பாடி. நீ வாணியம்பாடியா? ஆ சரி சரி, இரு, நீச்சல் அடிச்சுட்டு வாரியா அப்படி ஆய் ஆயின்னு பாயுதியே. நான் கல்யாணம் முடிக்காதவனை கூப்பிட்றேன், மறைக்காதையா நீ? நீ கல்யாணம் முடிச்சிக்காதவனா முடிக்காதவனா? முடித்தவன். நீ கல்யாணம் முடித்தவனா? கல்யாணத்துக்கு இப்போ துடிக்கிறவன் நீ. காலில் வந்துட்டு வா. நீ ஃபோனில் அடிக்கடி அவள் போட்டாவே பார்த்துக்கிட்டு இருக்கே, யார் அது? நீ லவ் பண்ணுற பொண்ணா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. நீ லவ் பண்ணுறியா, அவள் உன்னை லவ் பண்ணுறாளாடா? ரெண்டு பேரும் நல்லா பண்ணுறீங்களா? சரி, கரெக்டு தான். சரி, அதுதானே நிலைக்கும். பெரியவங்களுக்கு தெரியுமா?
வீட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும். இப்போ முடிவாக்கணும். வேற என்ன செய்யணும்?
இடம் வாங்கி வீடு கட்டுங்க.
கண்ண மூடு. வாங்கிடுவானா? தை மாதம் இடம் வாங்குவேன், வீடு கட்டிடுவேன், உனக்கு அதுக்குரிய பணம் தருவேன், செல்வாக்காக இருப்பேன். அந்த அப்படி வெற்றி உண்டு. அந்த பொண்ணையும் உனக்கு மனைவியாக வருவா, ரெண்டு குடும்பமும் ஒற்றுமையாக நடக்கும், சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு மூளையில் நரம்புல பாதிச்சு பக்கவாதம் வந்திருக்குன்னு ஒருத்தன் வந்திருக்கான். யார் யாது? ஓ நீ காலில் வந்துட்டு வா. என்னையா பக்கவாதம்? நரம்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணாங்களா டாக்டர்கள்? உட்காருக்கள. ம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
இல்லை, ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க.
ம் கண்ணை மூடுங்க, நேராக உட்காருங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா தம்பி.
இன்னொரு ஐந்து வாரத்தில் இந்த நோய் உனக்கு மருத்துவத்தால் குணமாயிரும். இப்போ நீ கடன்பட்டு வேதனை அடைஞ்சிருக்க, வேலைக்கு ஒழுங்காக போக முடியாத துயரத்தை அடைஞ்சிருக்க. இதெல்லாம் சரி பண்ணி தரணும். வேறு என்ன வேணும் உனக்கு?
தம்பிக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணணும்.
நடக்காது. தம்பிக்கும் உனக்கும் எப்படி இல்லை கல்யாணம் நடக்கும்?
த- தம்பிக்கு வேற பொண்ணு,
ஆ, அப்படி விவரமாக கேட்டா கால் வந்துட்டோம். கேட்குற கேள்வி தம்பிக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்குமா? முட்டாப்பே. யாராவது அப்படி நடத்திருக்கீங்களாப்பா? வா பக்கத்தா, உன் கடனை தீர்த்து தாரேன். முதல்ல மாசி சிவராத்திரி வர பொறுமையாரு, கல்யாணம் முதல்ல நடக்கும். அதுக்கு அடுத்து தம்பிக்கு திருமணத்தை நடத்தி தாரேன். இந்தா செல்வமாக இருக்கும், தொழிலுக்கு பணம் தந்திருக்கேன், அசத்து படிப்படியாக முன்னேறிடுவேன்.
தொழில் விஷயம்.
நல்லா இருக்கும் மகனே. அடுத்து பிள்ளைய பற்றி காட்டு வந்தது யாரு? அக்காவா, நல்லா இருக்கியா? என்ன பிள்ளை அது?
என் பையன்
எங்கே இருக்கான்? என்ன செய்தான்? மே அங்கே கால் வந்துட்டு வா. நீ வாட்டுக்குன்னே உட்கார்ந்த என்ன அர்த்தம்? கம்பெடுத்து சண்டை போடும் வாத்தியாரு, அவர் வீரத்தை எங்க கிட்ட காட்டுறாரு, மாட்டிக்கிட்டார் அடி மயில காள. வாக்கா எக்கா வா. தம்பி எங்கே இருக்காகா?
வீட்டில் இருக்கிறான், வீட்டில் தான்
ஆ சரி, என்ன செய்யணும் அவனுக்கு?
அவன் பள்ளியில் ரொம்ப இதுவாகிட்டு மனுஷன் மாதிரி இருக்கிறான் சாமி, மென்டல் மாதிரி இருக்கிறான். ஒன்றுமே புரியல. குடும்பம்
கண்ணை மூடு. ஒன்றரை வருஷமாகவே நடத்திக்கிட்டு இருந்த தொழிலில் பல நஷ்டங்களை சந்தித்தான், மன வருத்தங்களாச்சு. இப்போதைக்கு அவனுடைய மனநிலைகள் சரியில்லாத அளவுக்கு வேதனைப்பட்டு வெளியில் எங்கேயும் வேலைக்கோ எதுக்குமே போக முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கான். அதை ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
மாதிரி போதும் சாமி.
முருகா, ஒரே கேள்விக்கு மட்டும்தான் பதில் இருக்குது. அடுத்து என்ன கேள்வின்னு கேட்போம். வேற என்ன வேணும்?
அவன் சந்தோஷமாக குடும்பத்தில் வாழ வச்சு சந்தோஷமாக அவங்க கணவன் மனைவி மட்டும்
கொஞ்சம் பொறுமையாரு. மூன்று முறை என்னைய பார்க்கவா, நிம்மதியாக அவனை நான் வாழ வச்சு தரேன்.
எனக்கு கொடுத்த கடன் வந்துடாம சாமி.
நல்லா இரு மகளே, போயிட்டோம். பணம் தந்திருக்கேன், வந்துடும். கருப்பசாமி, வேலூர் எல்லை நான் விரும்புகிற பொண்ணு என்கிட்ட கிடைப்பாளா அப்படின்னு கேட்டுவாங்க. என்னக்கா நீங்கள் யார்? உங்கள் பையன் யாரையும் விரும்புதானா?
வீட்டுக்கு வாடகை என் பேரனை வீட்டு வாடகை பேரனை வீட்டுக்கு வாடகை நான் வேலூரில்
நல்லா கும்பிட்றா, விழுந்து விழுந்து கும்பிடுவிய.
மனுஷன் இந்த உலகத்தில் கடுமையாக முயற்சி பண்ணுறது பணத்துக்கும் பொம்பளைக்கும் தான். உண்மையாக பொய்யா சொல்லிட்டேன். சிரிக்கிய பிறகு கால் வந்துட்டு வா, ஸ்டடியாக மனசை வச்சுட்டு கேட்பான். அந்த பிள்ளை பேசுச்சுன்னு இவன் சொல்கிறது பொய். அப்படி பேசுச்சா அவங்ககிட்ட?
சாமி நான் போதும் நானே பேசுகிறேன் சாமி, பேசணும் சாமி.
என்ன பேசுச்சு?
சாமி நான் பேசுனதுக்கு போய் பேசல.
யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா. இவன் கதை வந்து பொல்லாத கதை, நல்லா புரிஞ்சு.